அனைவருக்கும் வணக்கம். பரதனும் அவனுடைய சேனைகளும் பரத்வாஜருடைய ஆசிரமத்தில் விருந்துண்டு இளைப்பாறியவரை சென்ற பகுதியில் கேட்டோம். இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை முனிவர், இவ்விடத்திலிருந்து இரண்டரை யோஜனை தூரத்தில் மந்தாகினி நதி ஓடுகிறது. அதன் கரையில் ஜனசஞ்சாரமற்ற பெரிய காடு இருக்கிறது. தெற்கே சித்திரக்கூட்ட மலை இருக்கிறது. மலைக்கு கீழ் வனத்தில் ஒரு பர்ணசாலையில் ராமலக்ஷ்மணர்களும் சீதையும் வசித்து வருகிறார்கள் என்று சொல்லி அங்கே போகும் வழியையும் விளக்கிச் சொன்னார். பிறகு பரத்வாஜரை தாய்மார்கள் மூவரும் வலம் செய்து வணங்கினார்கள். இவர்களை எனக்கு அறிமுகப்படுத்துவாய் என்று கேட்டார் ரிஷி. பரதன் அவ்வாறே கோசலை, சுமித்ரை, கைகேயி இவர்களை ஒருவர் பின் ஒருவராக பெயர்கள் சொல்லி ரிஷியிடம் ஆசி பெறச் செய்தான். இதோ துக்கப்பட்டு பட்டினி கிடந்து இளைத்து நிற்கிறாள் மகாராஜாவின் பட்ட மகிஷி கௌசல்யாதேவி. இந்திரனை பெற்ற அதிதிக்கு சமமான இவளே சக்கரவர்த்தி திருமகனை பெற்றவள். வலப்புறத்தில் கோசலையை தாங்கிக் கொண்டு வாடிய புஷ்பங்கள் நிறைந்த கொடியைப் போல் துக்கப்பட்டு நிற்பவள் அரசனுடைய இரண்டாவது பட்ட மகிஷி, லக்ஷ்மண சத்ருக்னர்களை பெற்ற பாக்யவதி. இதோ நிற்கிறாள் எங்களுடைய துக்கத்துக்கெல்லாம் காரணமான என் தாய், ஆரிய வடிவம் கொண்ட அனாரியை என்று கைகேயியை சுட்டிக்காட்டினான். அவளும் மற்றவர்களைப் போலவே ரிஷியை வலம் செய்து நமஸ்கரித்துவிட்டு வெட்கம் படர்ந்த முகத்துடன் மகன் பரதன் பக்கத்தில் வந்து நின்றாள். அப்போது பரத்வாஜ ரிஷி பரதனுக்கு சொன்னார், தாயை அப்படி சொல்லாதே, உலகத்தின் நன்மைக்காகவே எல்லாம் நடந்தன என்றார். இதைத் தொடர்ந்து பரதனும் பெரும் பரிவாரமும் பரத்வாஜர் சொன்ன வழியை பிடித்துச் சென்றார்கள். சித்திரக்கூட்ட மலையும் தெரிந்தது. ஓரிடத்தில் லேசாக புகை கிளம்புவதையும் கண்டார்கள். அதுவே சக்கரவர்த்தி திருமகன் ஆசிரமம் என்று ஊகித்து கொண்டார்கள். உடனே பரிவாரத்தில் பெரிய மகிழ்ச்சி கோஷம் கிளம்பிற்று. அனைவரையும் அங்கேயே நிறுத்திவிட்டு சுமந்திரன், வசிஷ்டர், பரதன் மூவர் மட்டுமே புகை தெரிந்த இடத்தை நோக்கிச் சென்றார்கள். நடந்து போன அனர்த்தங்களை எப்படியாவது நல்ல முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமென்று பரதன் இவ்வாறு ஊரை விட்டு வனம் நோக்கி சென்று கொண்டிருக்க, சித்திரக்கூட்டத்தில் இருந்த ராமலக்ஷ்மணர்களும் சீதையும் பர்ணசாலையில் சந்தோஷமாகவே காலம் கழித்து வந்தார்கள். லக்ஷ்மணனும் சீதையும் பக்கத்தில் இருக்க எனக்கு என்ன குறை என்று எண்ணினான் ராமன். மலையின் கம்பீரமும் வனத்தின் அழகும் பட்சிகளின் மதுரமான பாட்டும் விளையாட்டும் அவன் உள்ளத்தை கவர்ந்தன. ஊரையும் உறவினரையும் விட்டு பிரிந்த துக்கத்தை ஒருவாறு மறந்தான். சீதா, அதோ பறவைகள் விளையாடுவதைப் பார், மலைப்பாறைகளைப் பார், அவற்றில் தாதுக்கள் நீலமும் மஞ்சளும் சிவப்புமாக எப்படி மின்னுகின்றன. வனத்தில் செடிகளையும் கொடிகளையும் பார், புஷ்பங்களைப் பார். நாம் என்னவோ எண்ணினோம். இந்த வனவாசம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னை போன்ற பாக்கியவான் யார்?
இந்த மகிழ்ச்சி ஒரு பக்கம், தந்தையின் ஆணையை நிறைவேற்றும் லாபம் ஒரு பக்கம். தந்தைக்கு செலுத்த வேண்டிய கடமையை செய்து தீர்ப்பதோடு தம்பி பரதனுக்கு ராஜ்யத்தை கொடுக்கும் மகிழ்ச்சியும் அடைந்தேன். இவ்வாறு சொல்லிக்கொண்டு ராமன் தன் துக்கத்தை அகற்றியும் சீதைக்கு உற்சாகம் உண்டாக்கியும் பிரதிஜையை நிறைவேற்றி வந்தான். மலையிலிருந்து சில சமயம் சீதையுடன் மந்தாகினி ஆற்றுக்கு போவான். அங்கே இருவரும் ஸ்நானம் செய்வார்கள். நதியின் அழகை அனுபவிப்பார்கள். மணல் குன்றுகளை பார், அன்னங்களும் பறவைகளும் தாமரை கொடிகளுக்கிடையில் விளையாடுவதை பார். ஆற்றின் அழகு உன் அழகைப் போலவே இருக்கிறது காதலி என்பான் ராமன். இந்த நதிக்கரை எவ்வளவு மனோகரமாக இருக்கிறது. மிருகங்கள் இறங்கி நீர் குடிக்கும் துறையில் ஜலம் சிவந்து எவ்வளவு அழகாக இருக்கிறது. இதற்கு சமானம் குபேரனுடைய சௌகந்திக சரசும் இல்லை. அதோ பார், ரிஷிகள் நீராடுகிறார்கள். சிலர் சூரியனை உபாசித்து நிற்கிறார்கள். புஷ்பங்கள் மரக்கிளைகளினின்றும் நீரில் விழுவதைப் பார். அதோ முத்துக்களை வாரி எறிவது போல் மந்தாகினி துள்ளி குதித்து விளையாடி வரும் அழகை பார். பட்டணவாசத்தை விட இந்த வனவாசம் எவ்வளவோ இன்பமாக இருக்கிறது. இது நம்முடைய பாக்கியம். ரிஷிகளும் சித்தர்களும் இங்கே நதியில் தினமும் நீராடுகிறார்கள். இந்த காட்சி நமக்கு நகரத்தில் கிடைக்குமா? இந்த மலையே நம்முடைய அயோத்தி. கூட்டம் கூட்டமாக பறக்கும் இந்த பட்சிகளும் வனவிலங்குகளுமே நம் பிரஜைகள். இந்த மந்தாகினியே நம்முடைய சரயு நதி. லக்ஷ்மணனும் நீயும் என்னுடன் இருக்கும்போது வேறு என்ன வேண்டும்? ஆற்றில் மிருகங்கள் ஒன்றையொன்று பார்த்து பயமின்றி நீர் குடித்து வருவதை பார்த்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. இந்த நதியில் நீராடி இங்கே கிழங்கும் பழங்களும் புசித்து உன்னுடன் காடும் மலையும் சுற்றி மகிழ்ச்சி அடையும் போது நான் அயோத்தியையாவது ராஜ பதவியையாவது ஏன் நினைக்க வேண்டும்? இவ்வாறு சக்கரவர்த்தி திருமகன் ஜானகியுடன் தம்பி லக்ஷ்மணனுடனும் ஆற்றங்கரையிலும் மலையிலும் வனத்திலும் சஞ்சரித்து கொண்டு சந்தோஷமாக காலம் கழித்து வந்தான். மலை சாரலில் ஓரிடத்தில் நிம்மதியாக உட்கார்ந்திருந்தார்கள். திடீரென்று தூரத்தில் தூசி கிளம்பி ஆகாயமளாவி நின்றது. அத்துடன் பெரிய ஜனசமுத்திரத்தின் கம்பீர பேரொலியும் கேட்டது. பரதனுடைய சேனை காட்டில் பிரவேசித்ததன் காரணமாக பிராணிகள் பயந்து இங்கும் அங்கும் கூட்டமாக அலைந்து கொண்டிருந்ததையும் ராமன் பார்த்தான். லக்ஷ்மணனை பார்த்து சொன்னான் ராமன், தம்பி, ஏதோ பெரிய கோஷம் கேட்கிறது. யானைகளும் காட்டெருமைகளும் மான்களும் நாலா பக்கமும் ஓடுகின்ற. என்ன விஷயம் என்று நன்றாக பார். யாராவது அரச குலத்தார் வேட்டையாட வந்திருக்கிறார்களா அல்லது சிங்கம் புலி இவற்றின் காரியமா என்று பார்த்து சொல்வாய் என்றான். உடனே லக்ஷ்மணன் மிக உயர்ந்த ஓர் ஆச்சா மரத்தின் மேல் ஏறினான். நான்கு பக்கமும் நன்றாக பார்த்தான். வடதிசையில் பெரியதொரு சதுரங்க சேனை வந்து கொண்டிருப்பதைக் கண்டான். மரத்தின் மேலிருந்தே ராமனுக்கு எச்சரிக்கை செய்தான். அண்ணா, ஒரு பெருஞ்சேனை துவஜங்களை பறக்கவிட்டு கொண்டு தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை எல்லாமாக வந்து கொண்டிருக்கின்றது. அபாயம்! உடனே நெருப்பை அணைத்துவிட்டு சீதையை அழைத்துச் சென்று மலை குகையில் பத்திரமாக இருக்கச் செய்துவிட்டு கவசம் பூண்டு வில்லும் அம்பும் எடுத்துக்கொண்டு யுத்தத்துக்கு ஆயத்தமாவோம் என்றான். அப்பனே, நன்றாக பார்த்து சொல், இந்த படை எந்த அரசனுடையது என்று தேர்க்கொடியை கவனித்துப் பார் என்றான் ராமன். அவ்வாறே பார்த்தான் லக்ஷ்மணன். பார்த்துவிட்டு ஒரே கோபாவேசமாகிவிட்டான். அண்ணா, ராஜ்யத்தை பெற்றதோடு நில்லாமல் நம்மை எதிர்க்கவும் கொல்லவும் வருகிறான் பரதன். தேரில் திருவாத்திக் கொடி காற்றில் ஆடுவது நன்றாக காணப்படுகிறது. இன்று கைகேயி மகன் என் கையில் அகப்பட்டு விட்டான். அவனை விடப்போவதில்லை. அறநெறியிலிருந்து விலகிய இவனை கொல்வதில் என்ன பாவம்? இந்த சேனையை இங்கிருந்து எதிர்க்கலாமா அல்லது மலை மேல் ஏறி நின்று எதிர்ப்போமா? நமக்கு இவன் செய்த கொடுமைக்கு இன்று பழி வாங்கி விடலாம். நம்மை கொல்ல வரும் பகைவனை கொல்வதில் என்ன பாவம்? முதலில் இவனல்லவோ அதர்மத்தில் இறங்குகிறான். அவனை எதிர்த்து கொல்வது தர்மமேயாகும். இவனை வதம் செய்துவிட்டு துராசையில் வீழ்ந்த இவன் தாயின் எண்ணத்தை இன்று முற்றிலும் அழித்து தீர்ப்போம். இந்த வனத்தில் இரத்த வெள்ளம் ஓடச் செய்யப் போகிறேன். யானை ஒடித்த பெரிய மரம் போல் இன்று பரதன் வீழ்வான். இந்த சேனையை நிர்மூலமாக்குவோம். இந்த காட்டில் உள்ள பிணம் தின்னும் மிருகங்களுக்கு நிறைய உணவு கொடுப்போம். இவ்வாறு லக்ஷ்மணன் கோபத்தில் தன்னையும் மறந்து பேசினான். அதன் பிறகு நடந்தது என்ன? அடுத்த பகுதியில் கேட்கலாம்.